சதமக மணிநீலா சாரு கல்ஹாரஹஸ்தா ஸ்தனபர நமிதாங்கி சாந்திர வாத்சல்ய சிந்துஹு அலக வினிஹிதாபிஹி ஸ்ரக்பிராகிருஷ்டநாதா விலசது ஹிருதி கோதா விஷ்ணுசித்தாத்மஜா நஹா. ஆண்டாள் என்கிற சூடிக் கொடுத்த நாய்ச்சியார் தான் தன் தோளிலே அணிந்த மாலைகளைக் கொண்டே கண்ணனை கட்டி வைத்து அவனிடத்தில் கைங்கரியத்தை பெற்று மகிழ்ந்தாள் என்பது அவருடைய சரித்திரம். அந்த ஆண்டாள் பாடிய திருப்பாவையின் 18வது பாசுரத்தை நாம் இன்றைய தினம் அனுபவிக்க இருக்கிறோம். அந்த ஆண்டாளுக்கு வாழி திருநாமம் சொல்லும்போது பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே என்று கொண்டாடுகிறோம். பெரும்பூதூர் மாமுனி என்பவர் ஸ்ரீபெரும்பூதூரிலே அவதரித்தவரான சுவாமி ராமானுஜர். அந்த ராமானுஜருக்கு தங்கையாக விளங்குகிறாள் ஆண்டாள் என்று இந்த வரி சொல்லுகிறது. அது எப்படி? ஆண்டாளோ கலியுகத்தின் தொடக்கத்திலே அவதரித்தவள், ராமானுஜரோ இதோ 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் அவதரித்தவர். இவருக்கு எப்படி அவள் தங்கையாக முடியும் என்றால் அது ஒரு அழகான கதை. நாச்சியார் திருமொழியிலே திருமாலிரும் சோலைமலை அழகருக்கு 100 கங்காளங்களில் வெண்ணையையும் 100 கங்காளங்களில் அக்கார அடிசலையும் சமர்ப்பிக்க வேண்டும் என்று ஆண்டாள் ஆசைப்பட்டாள். நாறு நடும்பொழில் மாலிரும் சோலை நம்பிக்கு நான் 100 தடாவில் வெண்ணெய் வாய் நேர்ந்து பராவி வைத்தேன், 100 தடா நிறைந்த அக்கார அடிசில் சொன்னேன் என்று ஆண்டாளுடைய பாசுரம். இதை சுவாமி ராமானுஜர் தான் யோசித்து பார்க்கும்போது ஆண்டாள் ஆசைப்பட்டதோடு நிறுத்திவிட்டாள். அதை அவளால் செய்து தலை கட்ட முடியவில்லை, சக்தி இல்லை. அதை நாம் தானே செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டு நேரடியாக திருமாலிரும் சோலைமலைக்கு சென்று அந்த அழகர் பெருமானுக்கு 100 கங்காளம் வெண்ணையையும் அக்காரடிசலையும் சமர்ப்பித்தாராம். அங்கிருந்து புறப்பட்டு நேரே ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளை சேவிப்பதற்காக சென்றிருக்கிறார். அப்போது ஆண்டாள் அவரை பார்த்து கோயில் அண்ணரே என்று அழைத்தாளாம். ஏன்னா ஒரு தங்கை பட்ட ஆசையை தமையந்தானே நிறைவேற்றி வைப்பார். ஆண்டாளின் ஆசையை சுவாமி ராமானுஜர் நிறைவேற்றியபடியால் ராமானுஜரே ஆண்டாளுக்கு தமையனார், கோதாகிரஜர் என்று அழைக்கப்படுகிறார். அந்த ராமானுஜர் திருப்பாவையிலே மிகவும் ஈடுபட்டவர். எப்போதும் திருப்பாவை பாசுரங்களை ஓதிக்கொண்டே இருப்பாராம். அதிலும் இன்றைய பாசுரம் திருப்பாவையினுடைய 18வது பாசுரத்தில் அந்த எம்பெருமானாருக்கு விசேஷமான ஈடுபாடு உண்டு என்று தெரிவிக்கிறார்கள். அது ஏன் ஈடுபாடு? அது ஒரு சுவையான சரித்திரம். அந்த சரித்திரத்தை பிற்பாடு தெரிவிக்கிறேன். முதலிலே இந்த பாசுரத்தின் அர்த்தம் என்ன என்று பார்க்கலாம். நேற்றைய பாசுரத்தில் நந்தகோபாலன், யசோதை, பலராமன், கண்ணன் நால்வரையும் ஆண்டாள் துயில் எழுப்பினாள் என்று பார்த்தோம்.
ஆனால் கண்ணன் அப்போதும் நேரே வந்து தரிசனம் கொடுத்து ஆண்டாளிடத்திலே பேசவில்லை. தான் இன்னும் படுக்கையில் உறங்கிக் கொண்டே இருந்தார். ஆண்டாளுக்கு சந்தேகம் ஏற்பட்டது, ஏன் கண்ணன் இன்னும் வரவில்லை? அப்ப ஏதோ நாம் அவனை பற்ற வேண்டிய முறையிலே தவறு செய்திருக்கிறோம்னு புரிந்து கொண்டாள். ஓஹோ, பெருமானை பத்தும்போது மகாலட்சுமி தாயார் பிராட்டியை முன்னிட்டு கொண்டுதானே பற்ற வேண்டும். பகவானுடைய நாய்ச்சிமாரைத்தான் முதலிலே தொழ வேண்டும், அதற்கு பிறகுதான் பகவானை பணிய வேண்டும். அதனால் நாம் இன்னும் நப்பின்னை பிராட்டியை எழுப்பாமல் அவளுடைய அனுமதி பெற்றுக்கொள்ளாமல் கண்ணனை எழுப்பிவிட்டோம், அது தவறு. அதனால் நப்பின்னையை எழுப்புவோம் என்று முடிவெடுத்து இன்றைய பாசுரம் திருப்பாவையினுடைய 18வது பாசுரத்தில் நப்பின்னை பிராட்டியை ஆண்டாள் துயில் எழுப்புகிறாள். உந்து மதகளித்தன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய், கந்தம் கமழும் குழலி கடை திறவாய், வந்தெங்கும் கோழி அழைத்தனகான், மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான், பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளை ஒலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்து ஏலோர் எம்பாவாய் என்பது இன்றைய நாள் பாசுரம். நப்பின்னாய் என்று நேரடியாக நப்பின்னையை அழைக்கிறாள். ஆனால் நப்பின்னையை பாடணும்னால் அவளை எப்படி குறிப்பிடுவது, என்னவென்று சொல்லலாம் என்றால் கும்பன் என்று நப்பின்னையனுடைய தகப்பனாருக்கு பெயர். அப்ப கும்பன் மகளே என்று அழைத்திருக்கலாம். கண்ணனுடைய பெண்டாட்டியே, கண்ணனுடைய மனைவியே என்று அழைத்திருக்கலாம். ஆனா இது எதையுமே ஆண்டாள் சொல்லவில்லை. மறுபடியும் தன்னுடைய மாமனார் நப்பின்னையின் மாமனாரான நந்தகோபாலனை கொண்டாடி அந்த நந்தகோபாலனுக்கு மருமகளே என்றுதான் அழைக்கிறாள். நந்தகோபாலன் எப்படிப்பட்டவர்? உந்து மத களிற்றன். அவர் எவ்வளவு பலசாலி என்றால் மதஜலம் பெருகக்கூடிய பலமுடைய யானைகள் இருக்குமே, அந்த யானைகளையே உந்து கையால பிடிச்சு தள்ளும் அளவுக்கு, அதுகளோடு சண்டையிடும் அளவுக்கு பலசாலியா நந்தகோபாலன். அப்ப உந்து மத களிற்றன், களிறுனா யானை, மத களிறு அப்படின்னா மதஜலம் பெருகக்கூடிய பலம் வாய்ந்த ஒரு பைத்தியம். எவ்வளவு பலம் இருக்கும், மதம் பிடித்த யானைனா இருக்கிறத விட அதிகமா எல்லாத்தையும் நாசம் பண்ணுமோ இல்லையோ, அப்படிப்பட்ட மத களிரை கூட உந்தக்கூடிய பொருது சண்டையிட்டு தள்ளக்கூடிய அளவுக்கு சக்தி உடையவராம். அப்படி உந்த மதகளித்தன் ஓடாத தோள் வலியன். ஒரு யுத்தத்துக்கென்று போனால் யுத்தத்திலிருந்து திரும்ப புறமுதுகிட்டு ஓடவே வேண்டாம், அந்த அளவுக்கு தோள் வலிமை படைத்தவர் என்று நந்தகோபாலனுடைய பலத்தை பற்றி இந்த பாசுரத்திலே பேசுகிறாள். முதல் பாசுரம் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன், அவருக்கு கண்ணனிடத்தில் இருக்கிற பாசத்தை பாடினாள். முன்னாடி அம்பரமே தண்ணீரே சோரை அரையம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலன், அவனுடைய தர்ம சிந்தனை தானத்தில் ஈடுபாடை பாடினாள். இந்த பாசுரத்தில் நந்தகோபாலனுடைய பலம் எவ்வளவு என்று பாடுகிறாள். அப்படிப்பட்ட ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய், அந்த நந்தகோபாலனுக்கு மருமகள் என்று ஆண்டாள் இந்த இடத்துல குறிப்பிடுகிறாள். ஏன்னா நப்பின்னைக்கு அப்படி சொல்லிக் கொள்வதில் ரொம்ப பெருமை உண்டாம். கும்பன் மகள் என்று சொல்லிக் கொள்வதை விட, கண்ணன் மனைவி என்று சொல்லுவதை விட நந்தகோபாலன் மருமகள் என்று சொல்லிக் கொள்வதிலே கர்வம் உண்டாம் நப்பின்னைக்கு. அதனால் அவளுக்கு எது பிடிக்குமோ அப்படி சொல்லுவோம் என்று நந்தகோபாலன் மருமகளே என்று ஆண்டாள் அழைத்தாள். பிறகு நப்பின்னாயின்னு பேரச் சொல்லியும் அழைக்கிறாள். எதுக்கு அழைக்கணும்? தேவையே கிடையாது இல்லையோ. நந்தகோபாலன் மருமகளேன்னு ஒருத்தர் கூப்பிட்டா நப்பின்னை தானே அர்த்தம். எதுக்கு தேவையில்லாம நப்பின்னாயின்னு ஒரு வார்த்தை போடுறார்னால் தேவையில்லாமல் அல்ல, அந்த வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தைன்னு தெரிவிக்கிறார்கள் பெரியோர்கள். ஏன்னா ஆண்டாள் முதல்ல அந்த வார்த்தையை பாடலையாம். நந்தகோபாலன் மருமகளே அப்படின்னு ஆண்டாள் அழைத்தாள். உடனே என்ன ஆச்சு, கோகுலத்தில் இருக்கிற எல்லா பெண்களுமே என்னன்னு திரும்ப பதில் கேட்டாளாம். ஏன்னா ஊர் முழுக்க நந்தகோபாலன் மருமகள்கள் தான், எல்லாருமே கண்ணனுக்கு பாரியைகள் தான், எல்லாருமே கண்ணனிடத்துல பக்தி கொண்டு தன்னை மனைவியாக பாவித்து வாழ்பவர்கள் தான். அதனால் நந்தகோபாலன் மருமகளேன்னு சொன்னா எப்படி தெரியுமா இருக்கும்? திருமலைக்கு போய்விட்டு ஒருத்தரை தேட போகும்போது அவர் மொட்டை போட்டுருப்பார், அவர் எங்கேயானு பார்த்தேன்னா சொல்லுங்கன்னு சொன்னா எப்படி இருக்கும்? எல்லாருமே தான் அங்கே மொட்டை போட்டுருக்க போறா. அதை போல நந்தகோபாலன் மருமகளேன்னு சொன்னால் அவ்யாவர்த்தகம், அது யாருன்னு குறிப்பிட்டு சொல்லவே முடியாது. எல்லாருமே நந்தகோபாலன் மருமகள்கள் தான். அதனால் ஆண்டாள் திருத்திக் கொண்டு நப்பின்னாய் என்று விசேஷமாக நப்பின்னையை தானும் அழைக்கிறாள். அதுக்கு மேல கந்தம் கமழும் குழலி கடை திறவாய், அவளுடைய குழல் கேசத்திலிருந்து கந்தமெல்லாம் கமழ்கிறதாம். முன்னாடியே ஒரு விசாரம், பெண்களுடைய கூந்தலுக்கு நறுமணம் உண்டா இல்லது வாசன திரவியங்களை போட்டதனால் தான் நறுமணமானலாம் இருக்கே, அதுல எது இங்க சொல்றாரோ தெரியாது. கந்தம் கமழும் குழலி கடை திறவாய், அழகான நறுமணமுடைய குடலை உடையவளாம். பகவானுக்கு சர்வ கந்தகான்னு பெயர். அவனுடைய திருமேனியிலிருந்து எல்லா விதமான நல்ல நறுமணங்களும் வீசுமா. அது எப்படி வந்ததுன்னால், இவள் நப்பின்னை வந்து கண்ணனை ஆலிங்கனம் செய்து கொள்ளுகிறாளோ இல்லையோ, அவள் கூந்தலில் இருக்கக்கூடிய நறுமணமெல்லாம் கண்ணன் உடலிலே ஒட்டி கொண்டு அதனால தான் கண்ணனுடைய உடல் இப்படி நறுமணத்தோடு இருக்கிறதாம். அந்த அளவுக்கு மணமுடையவள். கந்தம் கமழும் குழலி கடை திறவாய், நீ வந்து வாசலை திறக்க வேண்டும் என்று ஆண்டாள் பிரார்த்தித்தாள். இப்ப நப்பின்னை கேட்கிறா, அப்படியா விடிந்து விட்டதா? நீங்க ஏன் காலங்கார்த்தால வந்து எழுப்புகிறீர்கள்? சூரியன் வந்துட்டாரா? விடிந்து விட்டதா? அடையாளம் உண்டான்னு கேட்கிறாள். அதுக்கு ஆண்டாள் பதில் சொல்லுகிறாள், வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் என்று அடையாளம் சொல்லுகிறாள். எங்க பார்த்தாலும் கோழி கூவுவது உனக்கு கேட்கவில்லையா? அது விடிந்ததற்கு அடையாளம் தானே என்று ஒன்று. மாதவி பந்தல், மாதவி பந்தல்னா ஒரு பந்தல் கட்டி அதில் அழகா கொடிகள் நல்ல லத்தைகளை எல்லாம் வளர்த்து விட்டுருப்பாளாம். அது ரொம்ப மெத்து மெத்துன்னு இருக்குமாம். அந்த படுக்கையில படுத்தா அந்த மாதவி பந்தல்ல தொட்டாலே அப்படியே நமக்கு தூக்கம் வந்துருமா. அந்த அளவுக்கு ரொம்ப மென்மையான இனிமை அழகான ஒரு குளிர்ந்த பந்தல். அந்த மாதவி பந்தல் மேல் பல்கால் குயில் இனங்கள் கூவினகான். ஒரு குயில் அல்ல, குயில் இனங்கள் ஒரு முறை கூவவில்லை, பல்கால் கூவின.
அப்போ விடிந்து விட்டது என்றுதானே பொருள். அப்ப மாதவி பந்தல் மேல் இப்பவும் அது இருக்கு. நாம இப்போ ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு ஆண்டாளை சேவிக்க போகிறோமே, ஆண்டாள் ரங்கமன்னார் சந்நிதி இருக்கக்கூடிய இடம் பெரியாழ்வாருடைய முன்காலத்து திருமாளிகை என்றுதான் சொல்லுகிறார்கள். ஆனால் அந்த இடத்தினுடைய அமைப்பையே பார்த்தீர்கள் என்றால் ஒரு கோவில் போல அப்படியே கருங்கல் எல்லா இடத்துலையும் இருக்காது. அங்கங்கு ஜன்னல்கள் இருக்கும், அதுல என்னென்னமோ பந்தல்கள் இருக்கும். இதை போலெல்லாம் பொதுவாக கோவிலில் கட்டினா ஜன்னல் வச்சா கட்டுவா, முழுக்க முழுக்க பெருசு பெருசா மதில் சுவர் தானே இருக்கும். ஆனா ஆண்டாளுடைய திருமாளிகை அப்படி இருக்காது. அப்ப பெரியாழ்வார் திருமாளிகையில வாசல்ல இருக்கக்கூடிய ஒரு பந்தல், இன்றைக்கும் இதுதான் மாதவி பந்தல் என்று அங்க போனா நாம் சேவித்துக் கொள்ளலாம். அதுல குவில்கள் கூவுகின்றன என்று ஆண்டாள் சொல்ல, சரி வருகிறேன், எதற்காக வர வேண்டும், நீங்கள் என்ன பிரார்த்தித்து வந்தீர்கள்னு நப்பின்னை கேள்வி கேட்கிறாள். அதுக்கு ஆண்டாள் பதில் சொல்லுகிறாள், வேற என்ன பிரார்த்தித்து வந்தோம், குயிலினங்கள் குவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேறு பாட. பந்து ஆர் விரலி, தன்னுடைய விரல்களிலே ஒரு பந்து, விளையாட்டுக்கான ஒரு பந்தை வைத்துக் கொண்டிருக்கிறாளாம் நப்பின்னை பிராட்டி. அப்ப கையிலே பந்தை கொண்ட நப்பின்னையே பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட, உன் மணாளனான கண்ணனுடைய பெயர்களை பாடுவதற்காக நாங்கள் வந்தோம் என்று ஆண்டாள் சொல்லுகிறாள். அது என்ன பந்தார் விரலி, கையில எதுக்கு தாமரை வச்சுருப்பா தெரியறது, கிளி வச்சுருப்பா தெரியறது, எதுக்கு பந்து வச்சுருக்காள்னால் இது கண்ணனுக்கும் நப்பின்னைக்கும் நடந்த ஒரு போட்டி, பந்து வீச்சு போட்டி. அதுல யார் தோத்து போறாளோ அந்த பந்து தோத்தவர் தன்னுடைய பந்தை ஜெயித்தவருக்கு கொடுத்து விட வேண்டும். அப்படி கண்ணனும் நப்பின்னையும் ஆடும்போது கண்ணன் தோத்து போய்விட்டார், நப்பின்னை ஜெயித்து விட்டாள். அதனால பந்து நப்பின்னகைக்கு வந்துவிட்டது. பந்தார் விரலி உன் மைத்துனன் பேரு பாட, உன் கணவனான கண்ணனின் பெயர்களை நாங்கள் பாட வந்தோம் என்று ஆண்டாள் சொல்லுகிறாளோ இல்லையோ. இங்கே ரொம்ப சூக்ஷ்மமான அர்த்தம் புரிந்து கொள்ள வேண்டும். கீழிருந்து சொன்ன பேர் பாட என்பது வேறு, இங்கு சொல்லப்படுகிற பேர் பாட என்பது வேறு. கீழெல்லாம் சொல்லும்போது பரமனடி பாடி, உத்தமன் பேரு பாடி என்றெல்லாம் சொல்லியிருக்காளோ, அதெல்லாம் நல்லபடி நாம சங்கீர்த்தனம் பண்ணணும்னு அர்த்தம். மாமாயம் மாதவன் வைகுந்தன் பச்சம் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர என்று நாம சங்கீர்த்தனத்தை தான் அந்த இடத்துலலாம் சொன்னாள் ஆண்டாள். ஆனா இங்கு சொல்லுவது பக்தியால் வந்த நாம சங்கீர்த்தனத்தை அல்ல. உன் மைத்துனன் பேரு பாடுன்னு சொன்னால் மாதவன் முகுந்தன் கோவிந்தன்னு பாட வரலையாம், தோத்தாங்குள்ளின்னு பாட போறாளாம் ஆண்டாள். ஏன்னா போட்டியில தோத்து போயிட்டாலோ இல்லையோ. அப்ப நப்பின்னையோடு சேர்ந்து கொண்டு ஆண்டாளுக்கு என்ன ஆசை, கண்ணனை நன்னா பரிகாசம் பண்ணணும். தோத்து போயிட்டான் கண்ணன், நப்பின்னை இடத்திலே தோத்து போனான், தன் பந்தை பறிகொடுத்து விட்டான். அப்ப பேரு பாடுறதுனால் நல்லபடி உயர்ந்த பேரு பாடுவதுன்னு கிடையாது, கேலி செய்வது என்று இந்த இடத்துல பொருள். அவன் தோத்ததற்கு தகுந்தபடி தாழ்ந்த சொற்களை சொல்லி அவனுக்கு பலம் கிடையாது, சாதுரியம் கிடையாது, வலிமை கிடையாது, பெண்ணிடத்திலே தோற்று விட்டான்னு சொல்லி கேலி செய்ய வேண்டும். உன் மைத்துனன் பேறு பாட என்று சொன்னால் அவனை கேலி செய்வதற்கென்று இந்த இடத்துல மட்டும் பொருள். பேறுபாட செந்தாமரை கையால் சீரார் வளை ஒலிப்ப வந்து திறவாய் என்று ஆண்டாள் அடுத்து பாடுகிறாள். இதுக்கு என்ன உள்ள தாத்பரியம் இருக்கணும்?
இவள் நாங்க பாட வந்தோம்னு சொன்ன உடனே நப்பின்னை உள்ளிருந்து சரி கதவை திறந்து கொண்டு வாருங்கோள் என்று சொல்லி இருக்க வேண்டும். அதுக்கு இவள் என்ன சொல்றார்? சீரார் வளை ஒலிப்ப வந்து திறவாய், நாங்களாகலாம் திறந்து கொண்டு வரமாட்டோம், நீ வந்து கதவை திறக்க வேண்டும். எப்படி திறக்க வேண்டும்? செந்தாமரை கையால் வந்து திறவாய். பிராட்டியினுடைய கையை செந்தாமரை கைன்னு ஆண்டாள் பாடுகிறாள். ஏன் வெறும் தாமரை கைன்னு சொன்னாலே செவப்பாதானே தாமரை இருக்கும்னால், தாமரை கைன்னு சொன்னா அது கண்ணனுடைய கையாம், செந்தாமரை கைன்னு சொன்னா அது நப்பின்னையுடைய கையாம். ஏன்னா கண்ணன் இப்படி அபயம்னு சொல்றாரோ இல்லையோ, அபயம்னு சொன்னா என்ன அர்த்தம்? உலகத்துல யாரை பார்த்து நீ பயப்பட வேண்டாம், நான் இருக்கேன், நான் உன்னை ரட்சிப்பேன்னு அபயம்னு சொல்றாரோ இல்லையோ. ஆனா பிராட்டியை சேவிக்க போனோம்னால் அவளும் இதே போல அபயமுத்திரை வைத்துக் கொண்டிருக்கிறாள். இவள் இதுக்கு அபயமுத்திரை வச்சுருக்கா? உலகத்துல எல்லார்கிட்டேருந்து தான் கண்ணன் ரட்சிப்பேன்னு சொல்லிவிட்டாரே, பிராட்டி யாரிடமிருந்து நம்ம ரட்சிக்க போகிறார்னால் கண்ணனிடத்திலிருந்தா நம்மளை முதல்ல ரட்சிக்கணும். ஏன்னா அவர் தான் சுதந்திரன், எப்ப எப்படி நடந்து பாருனே தெரியாது. என்ன பார்த்தா நீ பாபம் பண்ணிருக்க, போய் நரகத்துல போகணும் தள்ளி விட்டுட்டாருன்னா என்ன பண்றது? அப்ப கண்ணனை பார்த்து நீ பயப்பட வேண்டாம்னு நமக்கு ஒருவர் ஆறுதல் சொல்ல வேண்டுமோ இல்லையோ, அதுக்காக பிராட்டியினுடைய கை அது செந்தாமரை கை. பகவான் செய்யும் அனுகிரகத்தை அளிக்கும் அபயத்தை விட பிராட்டி அளிக்கும் அபயத்துக்கு பெருமை அதிகம். அதனால செந்தாமரை கையால் சீரார் வளை ஒலிப்ப வந்து திறவாய். நப்பின்னை பிராட்டி படுக்கையிலிருந்து எழுந்து வந்து கதவை திறக்கறச்சே அவ கையில ரஞ்சிட்டு இருக்கிற நிறைய வளையெல்லாம் இருக்குமே, அதெல்லாம் வளையெல்லாம் சத்தம் போடும் அளவுக்கு நீ வந்து திறக்க வேண்டும்னு சொல்லுகிறாள் ஆண்டாள். இது என்ன முக்கியம்? வளையல் போன்றிருந்தா என்ன, போடாட்டா என்ன, அந்த சத்தம் வந்தா என்ன, வராவிட்டால் என்னவென்றால் அந்த வளையல் என்பது ஒரு அறிகுறி. எதற்கான அறிகுறி? பிராட்டியும் பெருமானும் சேர்ந்திருக்கிறார்கள், ஒற்றுமையோடு இருக்கிறார்கள், இணை பிரிக்க முடியாமல் அன்போடு இருக்கிறார்கள் என்பதற்கு அறிகுறியாம். ஏன்னா பிராட்டிக்கு ஒரு பெயர் உண்டு, சங்கு தங்கு முன்கை நங்கை என்று ஆழ்வாருடைய பாசுரம். சங்கு சங்குனா வளையல்னு அர்த்தம். அவருடைய முன் கையில் வளையல்கள் எல்லாம் தங்கி இருக்குமா. அப்படின்னா என்ன அர்த்தம்? பிராட்டியை விட்டு பிரியமாட்டாள்னு அர்த்தமா. ஒரு பெண் இப்பதான் புதுசா கல்யாணம் ஆயிருந்தது, ஒரு மாசம் 2 மாசம் ஆன உடனே கணவன் திரும்ப அலுவலகத்துல சேரணுமோ இல்லையோ, சேர்ந்த உடனே பெண்ணே என்ன வெளியூருக்கு போக சொல்லியிருக்க அலுவலகத்தில் ஒரு சனி ஞாயிறு மட்டும்தான் 2 நாட்களுக்கு ஊருக்கு போய்விட்டு வருகிறேன் அப்படின்னு வந்து மனைவி கிட்ட சொன்ன உடனே ரொம்ப வருத்தம். இத்தனை நாளா விட்டு போகாத கணவன் விட்டுட்டு போறேன்னு சொல்றாரே என்கிற வருத்தத்திலே உடம்பு அப்படியே மெலிஞ்சு போச்சான், வாடி போய்விட்டாள். அவள் கையில வளையெல்லாம் புது பெண்ணு போன்றிருப்பாளோ இல்லையோ, அதுல பாதி வளையல் கீழ் விழுந்து உடஞ்சி போச்சு. ஏன்னா ஒல்லியா எடுத்து கை மெலிஞ்சு போனா வளையலெல்லாம் கீழே அவிழ்ந்து விழுந்து உடைந்து விட்டன. கணவன் பயந்தே போயிட்டார், ஐயோ இவளுக்கு தானே போயிட்டு நான் போல போல ஊருக்கு போகல இங்கேயே இருக்கேன்னு சொல்லிட்டார். யாமி அப்படின்னு முதல்ல சொன்னார், நான் புறப்படுகிறேன்னு சொன்னார். பெண்ணால் அதை தாங்க முடியல, மெலிந்து போனாள், பாதி வளையல் கீழ் விழுந்தது, உடஞ்சு போயிடுத்து. இப்ப ந யாமி, ஐயோ நான் போகல, நான் போகவில்லை, இங்கேயே இருக்கிறேன்னு சொன்ன உடனே மிச்சமிருந்த பாதி வளையலும் உடஞ்சு போயிட்டான்.
ஏன் சுவாமி இப்ப ஏன் இளைச்சாள்னால், இளைக்கல, 2 மடங்கு பருத்து விட்டாள். கூடவே கணவன் இருக்க போகிறார்னு கேள்விப்பட்ட உடனே ஆனந்தம் பூரிப்பு வருமோ இல்லையோ, பூரிப்புல உடம்பு புடைச்சுது, உடனே மிச்சம் இருக்கிற வளையலும் வெடிச்சு போயிட்டான். அப்ப பிரிந்தால் மெலிந்து போய் வளையல்கள் உடைகின்றன, சேர்ந்திருந்தால் மிகுந்த ஆனந்தத்தில் வளையல்கள் உடைகின்றன. அப்ப ஆனந்தம் பகவானோடு சேர்ந்திருக்கும் போதுதான் பிராட்டிக்கு ஆனந்தம். இங்க கணவன் மனைவி என்பதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு வேடிக்கைக்காக சொன்னது. கருத்தென்ன? பிராட்டிக்கு ஆனந்தமே பகவானோடு சேர்ந்திருந்தால் மட்டும்தான். அப்ப கையில வளையல் போட்டுண்டு ஒரு தாய் ஆனந்தமாக நன்னா புடவை உடுத்திண்டு அழகான வளையல்கள் அணிகலன்கள் எல்லாம் அணிந்து கொண்டு இருப்பதை பார்த்தால் ஒரு குழந்தைக்கு ஒரு ஆனந்தம் வருமோ இல்லையோ, ஓ என் தாய் ஆனந்தமாக இருக்கிறாள், கணவனும் என் மனைவியும் சேர்ந்து ஆனந்தமாக இருக்கிறார்கள்னு சொன்னா குழந்தைக்கு ஒரு ஆனந்தம் தானே. அந்த ஆனந்தம் ஆண்டாளுக்கு வேணும். ஏன்னா கண்ணனை சேவிக்க போகும்போது சேர்த்து வைக்க வேண்டியவளே பிராட்டி தான். அந்த பிராட்டியே கண்ணனை விட்டு பிரிந்து வருத்தத்தில் இருந்தால் யார் சேர்த்து வைப்பது? அதனால பிராட்டியினுடைய வளையல் சத்தம் கேட்டுதுன்னா பிராட்டி நமக்காக இருக்கிறாள், நம்மை பகவானோடு சேர்த்து வைப்பாள் என்கிற உறுதி பிறக்கும். அதனால் ஆண்டாள் பிரார்த்திக்கிறாள், செந்தாமரை கையால் சீரார் வளை ஒலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்து ஏலோர் எம்பாவாய். நீ ஆனந்தமா வரணும், கடமை அல்ல. ஒரு பக்தனை பகவானோடு சேர்த்து வைப்பதில் பிராட்டிக்கு எவ்வளவு ஆனந்தம் இருக்கும். அந்த ஆனந்தம் தோற்றும்படிக்கு நீ வந்து கதவை திறக்க வேண்டும் என்று ஆண்டாள் பிரார்த்திக்கிறாள். சுவாமி ராமானுஜரை பத்தி ஒரு கதை சொல்றேன்னு சொல்லி இருந்தேனே, என்னவென்றால் சுவாமி ராமானுஜர் சன்னியாசியானபடியால் போய் பிக்ஷை எடுத்து ஒவ்வொரு வீடாக சென்று பிக்ஷை எடுத்து உணவை வாங்கித்தான் உண்ண வேண்டும். அப்படி ஒரு முறை போகும்போது தன்னுடைய ஆச்சாரியனுடைய திருமாளிகை வாசலுக்கு போய் தட்டுகிறார். கதவை தட்டின உடனே அப்ப அந்த ஒரு பெண், அந்த ஆச்சாரியனுடைய பெண் வந்து வாசல் கதவை திறக்கிறாள். திறந்த உடனே அவளை பார்த்த உடனே ராமானுஜர் அப்படியே மயக்கம் போட்டு கீழே பூமியிலே சாய்ந்து விட்டாராம். அந்த பெண் பயந்தே போய் நேர உள்ள இருக்கிற தகப்பனார் இடத்துல ஓடி, சுவாமி அவர் ஏதோ வந்தார், வாசல் கதவை திறந்தேன் பிக்ஷை போடலாமேன்னு என்னை பார்த்த உடனே அவர் மயங்கி கீழே விழுந்துட்டார், என்னாச்சுன்னு தெரியலையே, பயமா இருக்குன்னு அந்த பெண்ணு போய் சொன்னாள். அப்ப அவர் அவருக்கு எவ்வளவு தூரம் ராமானுஜரை தெரிந்திருக்க வேண்டும்னு பாருங்க. அவர் பதில் சொன்னாராம், உந்துமதகளித்தன் பாசுரம் அனுசந்தானமாய் இருக்கும் என்று உள்ள இருக்கிறவர் சொன்னார். ராமானுஜர் உந்துமதகளித்தன் பாசுரத்தை சொல்லிண்டே வந்திருப்பார், நீயும் சரியா அப்ப கதவை திறந்திருப்ப, அதனால மயக்கம் போட்டுட்டார்னு சொன்னாராம். என்ன அர்த்தம்னால் இங்க என்ன வருகிறது? நப்பின்னாய் செந்தாமரை கையால் சீரார் வளை ஒலிப்ப வந்து திறவாய் அப்படின்னு பாட்டு இருக்கோ இல்லையோ, அதை ராமானுஜர் வரிசையா திருப்பாவை சொல்லிட்டே வரச்ச இந்த பாட்டை சொல்லிக்கொண்டே இருந்திருக்கிறார். அந்த சமயம் பார்த்து இந்த பெண்ணு வந்து கதவை திறந்திருக்கா. பார்த்த உடனே நம்ம நப்பின்னைய கதவை திறக்க சொன்னோமே, நப்பின்னையே வந்து விட்டாளோ என்று பார்த்த ஆனந்தத்துல மயங்கி போய் கீழே சாய்ந்திருப்பார் என்று சொல்லி மெதுவாக அவருக்கு தண்ணியெல்லாம் தெளிச்சு அவரை எழுப்பினார்களாம். அந்த அளவுக்கு ஒரு பாசுரத்தை சொன்னோம்னா வாய் வார்த்தையா சொல்லுவது கிடையாது, நேர நடக்கக்கூடியது அந்த பாசுரம் தான் வாழ்க்கை. வாழ்க்கையில் நடப்பது அந்த பாசுரத்தோட ஒப்பிட்டு சேர்த்து பார்த்தார்கள் பெரியோர்கள்.
அதனால ராமானுஜர் உகந்து ஈடுபட்ட பாசுரம் என்று சொல்லப்படுகிறது. இனி இந்த பாசுரத்துல என்ன ராமாயண தொடர்பு என்றால், முதல்ல நந்தகோபாலன் மருமகளே என்று அழைக்கிறாளோ இல்லையோ, அதுக்கு என்ன பொருள் சொன்னார்? நப்பின்னைக்கு பிடித்ததே அதுதான். நந்தகோபாலன் மருமகள்னு அழைத்தால்தான் அவளுக்கு ரொம்ப விருப்பமானது. கும்பன் மகள்னு சொன்னாலோ அது கண்ணனுடைய மனைவின்னு சொன்னாலோ அவ்வளவு ஆசை கிடையாது. அவர்களும் உயர்ந்தவர்கள் தான். ஆனால் நந்தகோபாலன் மருமகள் என்று சொல்லிக் கொள்வதில் விசேஷமான ஆனந்தம் என்று பார்த்தோமே. இதே போலத்தான் சீதைக்கும் தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ளும் போது தசரதனுடைய மனாட்டு பெண் என்று சொல்வதில் தான் எப்போதும் ஈடுபாடு உண்டாம். எப்ப பார்க்கலாம்னால், ஹனுமான் சுந்தரகாண்டத்திலே லங்கைக்கு போகிறார். போய் சீதையை கண்டுவிட்டார். இவள் தான் சீதையாக இருக்க வேண்டும்னு ஓரளவுக்கு ஊகம் செய்து கொண்டார். ஆனா நேர சீதை கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணுமோ இல்லை, நீர் தான் சீதையா, ராமனிடத்திலிருந்து பறிக்கப்பட்டவர் நீர்தானா, ஜனகராஜன் திருமகள் நீர்தானா என்று அடையாளம் கேட்க வேண்டுமே. அதுக்கு நீர் யார்? நான் மனசுல நினைச்சிட்டு இருக்கிறது நீர் தான் சீதை ராமனுடைய மனைவி என்று, அவர்கள்தான் நீரா என்று ஹனுமான் கேட்கிறார். அதுக்கு சீதை பதில் சொல்லணும் இல்லையா? என்ன சொல்லியிருக்கணும்? ஆமாவா, நான் தான் மிதிலையில் பிறந்தவள், மிதிலை செல்வி, நான் தான் ஜனகராஜன் திருமகள் ஜானகி, நான் தான் ராகவனுடைய கைப்பிடித்த மனைவி, என்னத்தான் வில்லை முறித்து ராமன் ஜெயித்தார் என்று தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கணுமோ இல்லையோ. இது எதையுமே சொல்லல சீதை. அவள் சொல்லக்கூடிய வார்த்தை, பிருத்திவ்யாம் ராஜசிம்ஹானாம் முக்கியஸ்ய விதிதாத்மனஹ ஸ்னுஷா தசரதஸ்யாஹம் சத்ரு சைன்ய பிரணாசினஹா. நான் யார் தெரியுமா? ஸ்னுஷா தசரதஸ்யாஹம், தசரதன் என்று ஒரு பேரரசன் இருந்தாரே, அவளுடைய மனாட்டு பெண் நான், அவளுடைய மருமகள் தான் நான். தசரதன் எப்படிப்பட்டவர்? பிருத்திவ்யாம் ராஜசிம்ஹானாம் முக்கியா, இந்த உலகத்தில் பூமியிலே ராஜசிம்ஹங்கள் அரச சிங்கங்கள் எத்தனை பேர் இருப்பார்களோ அவர்கள் அனைவரிலும் மூத்தவராக, தலைவராக, முக்கியராக இருக்கக்கூடிய விதிதாத்மனாக, உலகமே அறிந்த புகழை உடையவரான தசரதஸ்ய ஸ்னுஷாகம் சத்ரு சைன்ய பிரணாசினஹா, எதிரிகளின் சேனைகளை பொடி பொடியாக அழிக்கக்கூடிய வல்லமை படைத்தவரான தசரதனுடைய நாட்டுப்பெண் நான் என்று சீதை அறிமுகப்படுத்திக் கொள்ளுகிறாள். இதுல உள்ளூர ராமனை குத்தி காட்டுகிறாளாம். தன்னுடைய மாமனாரை சொல்லும் போது பெரியவர், பெரிய குலத்துல பிறந்தவர், நல்ல அன்பு உடையவர் என்றெல்லாம் சொல்லியிருக்கலாமோ இல்லையோ. அதனை சத்ரு சைன்ய பிரணாசினஹான்னு எதுக்கு சொல்றார்னால், இன்னைக்கு மட்டும் என்னுடைய மாமனார் தசரதன் உயிரோடு இருந்திருந்தால் நான் 10 மாசம் இந்த அசோகவனத்துல கட்டப்பட்டிருக்கவே மாட்டேன். ராமனுக்கு அவ்வளவெல்லாம் போறல, தன் தகப்பனார் அளவுக்கு ராமனுக்கு தைரியம் சக்தி எல்லாம் இல்லை. இன்னைக்கு மட்டும் எங்க மாமனார் இருந்திருந்தால் என் கண்ணீர் ஒரு சொட்டு கண்ணீர் என் கண்ணுல வரவிட்டிருப்பாரா? அவர் இருக்கும்போது அவ்வளவு ஆண்டாள் தானே சொல்லுகிறாள். சமாத்வாதச தத்ராகம் ராகவஸ்ய நிவேசனே புஞ்சானா மானுஷான் போகான் சர்வகாம சமிருத்தினி.
எங்கள் மாமனார் இருக்கும்போது அவர் எங்களெல்லாம் நன்னா ரட்சித்து கொண்டு வந்தார். 12 ஆண்டு காலம் அவருடைய காவலுக்கு கீழே நானும் ராமனும் ஆனந்தமாக வாழ்ந்தோம். இப்ப என்னாச்சு? அவர் புறப்பட்டு சென்று விட்டார், மரணம் அடைந்து விட்டார். என்னை ரட்சிப்பதற்கு ஆள் இல்லை. என்னுடைய ராமன் இன்னும் வந்து என்னை ரட்சிக்கவில்லை. நான் இப்படி துர்தசையிலே துன்பத்திலே இருக்கிறேன் என்று தன்னுடைய மாமனார் இன்னைக்கு இருந்திருந்தா இப்படி ஒரு கட்டம் ஏற்பட்டிருக்காது. அவருடைய நாட்டுப்பெண் என்று சொல்லிக் கொள்வதில் எனக்கு அவ்வளவு கர்வம் என்று முதல் முதலில் தன்னை அப்படித்தான் சீதையும் அறிமுகப்படுத்தி கொண்டாள். அதே போல நப்பின்னையும் நந்தகோபாலன் மருமகள் என்று அழைப்பதிலே ஆனந்தம் கொள்ளுகிறாள் என்று ஆண்டாளுடைய கூற்று. இது இந்த பாசுரத்தினுடைய அர்த்தம். தற்போது இன்றைய பாசுரத்தை அனுசந்தானம் செய்ய பிரார்த்திக்கிறேன். உந்து மதகளித்தன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவிப் பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளை ஒலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.
நமஸ்காரம். மனத்துக்கினியானை பாடுவோம் திருப்பாவை உபன்யாசத்தை தொடர்ந்து கேட்டு வரக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் அடியேன ஒரு பணிவான ஒரு விண்ணப்பம். கிஞ்சித்காரம் அறக்கட்டளை மூலமாக ஸ்ரீ ராமானுஜ சித்தாந்த வித்யாபீடம் என்கிற ஒரு வேத திவ்ய பிரபந்த ஆகம சம்ஸ்கிருத பாடசாலை சாஸ்திர கல்வியோடு கூட ஸ்ரீரங்கத்திலே நடந்து வருகிறது. அந்த பாடசாலைக்கு ஒரு அழகான புது கட்டிடம் அமைத்து 100க்கும் மேற்பட்ட குழந்தைகள் படிப்பதற்கான எல்லா வசதிகளோடும் ஒரு அழகான புத்தக அங்காடி, லைப்ரரி இது அனைத்தோடும் கட்டுவதற்கு கிஞ்சித்காரம் அறக்கட்டளை மூலம் திட்டமிட்டு கொண்டு வருகிறோம். அதற்கு நீங்கள் அனைவரும் உங்களால் முடிந்த அளவிலே ஒரு நன்கொடையின் மூலமாக உதவ வேண்டும் என்று அடியேன் உங்களிடத்தில் இந்த சமயத்திலே விண்ணப்பித்துக் கொள்ளுகிறேன். ஒரு சதுரடி கட்டுவதற்கு சுமார் 2470 ரூபாய் ஆகிறது. அதனால் அடியேனுடைய விண்ணப்பம், இதை நீங்கள் பலரும் தொடர்ந்து 30 நாட்களும் கேட்டுக்கொண்டிருக்கிறபடியால் இதற்காக அடியேனுக்கு ஒன்று சம்பாவனைன்னு கொடுக்க வேண்டாம். இந்த அறக்கட்டளையில் இந்த பாடசாலைக்கான புது கட்டிடம் கட்டுவதற்கு யாரால் முடியுமோ 2470 ரூபாய் நன்கொடையாக வழங்கணும்னு பிரார்த்தித்துக் கொள்ளுகிறேன். அது இயலாவிட்டால் 247 ரூபாய், அந்த பூஜ்ஜியத்தை மட்டும் எடுத்துருங்கோ. நீங்கள் எந்த தொகை வேண்டுமானாலும் கொடுக்கலாம், அதை யாரும் தடுக்கப் போவதில்லை. இந்த ஒரு எண்ணிக்கைக்கு என்ன முக்கியத்துவம் என்றால், ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாதன் அந்த திவ்யதேசத்தை பற்றி எல்லா ஆழ்வார்களும் சேர்ந்து பாடிய பாசுரங்களினுடைய எண்ணிக்கை 247. அதே எண்ணிக்கை தான் இந்த கட்டிடத்துக்கான விலையாகவும் சொல்லப்பட்டுள்ளது. அப்ப யாரால் முடியுமோ 2470. அது இயலாதவர்கள் நீங்கள் ஒரு 5 பேரோ 10 பேரோ சேர்ந்து ஆளுக்கு 247 நன்கொடை அளித்தாலும் அதை ஆனந்தமாக பெற்றுக்கொள்வோம். ஒரு உயர்ந்த காரியத்துக்கு வேத திவ்ய பிரபந்த கல்வியை வளர்ப்பதற்கு நீங்கள் கொடுத்த ஒரு நன்கொடையாக அது இருக்கும். அனுப்புவதற்கு ரெண்டு வழிகள் சொல்லுகிறேன். ஒன்று, www.kinchit.org என்பது கிஞ்சித்காரம் ட்ரஸ்டினுடைய வெப்சைட். அந்த வெப்சைட்டுக்கு நீங்கள் போனீர்கள் என்றால் அங்கு என்னென்ன விவரம், என்ன கட்டுவதாக இருக்கிறோம், என்ன வசதிகள் எல்லாம் இடப்பட்டுள்ளது. அதை பார்த்து நீங்கள் நன்கொடை அளிக்கலாம். அல்லது அதைவிட எளிமையாக வேண்டுமென்றால் UPI மூலமாகவும் நீங்கள் நன்கொடை அளிக்கலாம். kinchit@cub என்பதுதான் அந்த அறக்கட்டளையினுடைய UPI ID. KINCHIT@CUB. இந்த UPI ஐடிக்கு நீங்கள் அனுப்பினாலும் சரி, ஒரே ஒரு வேண்டுகோள், அனுப்பும் போது அதில் என்ன கமெண்ட்ஸு ரிமார்க் போட முடியுமோ, உங்கள் பெயர், உங்கள் ஃபோன் நம்பர், இந்த அடிப்படை தகவல்களை கொடுத்தால்தான் உங்களை நாங்கள் தொடர்பு கொண்டு அதற்கான ரசீது முதலானவற்றை ட்ரஸ்ட் மூலமாக சரியாக அனுப்பி வைக்க முடியும். அதனால் அனைவரும் இந்த வருடம் இந்த திருப்பாவை உபன்யாசத்தை கேட்பவர்கள் அனைவரும் இயன்றவரை இந்த உயர்ந்த ஒரு காரியத்துக்காக நன்கொடை அளிக்க வேண்டும் என்று அடியேன் தாழ்மையோடு கேட்டுக்கொள்ளுகிறேன்.